ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபினே நம சிவாய. நமஸ்காரம். நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமாரன். இன்னைக்கு நம்ம ஒரு புது உதாரண ஜாதகத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த உதாரண ஜாதகத்துல செவ்வாய் தோஷத்தை பத்தி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த செவ்வாய் தோஷம் எந்த மாதிரியான விளைவுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்குங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பொதுவாக ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ஜாதகத்துல பார்க்க போறோம். இப்போ இப்போ உதாரண ஜாதகம் துலாம் லக்னம். துலாம் லக்னத்துல விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல லக்ன புள்ளி விழுந்திருக்குது. ராசி கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம். சூரியன் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்னாவது பாதத்துல சூரியன் விழுந்திருக்கு. சுக்கிரன் புனர்பூசம் மூன்றாம் பாதத்துல. புதன் மிருகசீரிடம் நான்காம் பாதத்தில் புனர்பூசம், சாரி மிருகசீரிடம் நான்காம் பாதம். குரு உத்திர நட்சத்திரம் நாலாவது பாதத்துல. சனி உத்தர நட்சத்திரம் நான்காம் பாதத்துல குருவோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரு. மாந்தி உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் கன்னிராசியில அமர்ந்திருக்காரு. செவ்வாய், நம்ம செவ்வாய் பத்தி தான் பார்க்க போறோம். செவ்வாய் தோஷத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல அமர்ந்திருக்கிறாரு. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுக்கள் பார்த்தீங்கன்னாக்க ராகு பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல அமர்ந்திருக்காரு. கேது உத்திராட நட்சத்திர உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இது ஒரு இது ஒரு உதாரண ஜாதகம் தான். இந்த ஜாதகத்துல சூரியன் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறாங்க. சந்திரன் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல அமர்ந்திருக்காங்க. செவ்வாய் ரிஷபராசி ரிஷபராசியில ரோகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல அமர்ந்திருக்கிறாங்க. புதன் மிதுன ராசி மிருகசீர நட்சத்திரம் நான்காம் பாதத்துல அமர்ந்திருக்கு. குரு கன்னிராசியில உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல அமர்ந்திருக்கு. சுக்கிரன் மிதுன ராசியிலேயே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துல அமர்ந்திருக்குது. சனி குருவோட இணைஞ்சு உத்திராட உத்திர நட்சத்திரத்துல நான்காம் பாதத்துல அமர்ந்திருக்காங்க. ராகு கேதுக்கள், ராகு பார்த்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலையும் கேது உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்திலையும் அமர்ந்திருக்கு. மாந்தி கன்னிராசியில அமர்ந்திருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்க போறது செவ்வாய் தோஷத்தை தான் நம்ம பார்க்க போறோம். செவ்வாய் தோஷங்கிறது வந்து ஒரு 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 ஹாரோஸ்கோப்ல வந்து ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வந்து நான்கு நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்தா தோஷம் சொல்லி நம்மளுடைய சித்தர்கள் முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. முனிவர்கள் குறிப்பிட்டு போயிருக்காங்க. ஆஹ் புத்தக வடிவில் எல்லாம் எழுதி சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்தா அந்த பாவகத்திற்கு தகுந்தாற் போல் ஆஹ் விளைவுகளை வந்து அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்ப இந்த ஜாதகருக்கும் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே அவங்கள்ட்ட கேட்கும்போது அந்த ஜாதகர் அந்த ஜாதகத்தை ஆஹ் பார்க்க வரும்போது நம்ம கேட்ட விஷயமும் அதுதான். அப்போ இப்போ நம்மளும் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தை வந்து கிரகம், பாவகம், பாவகத்துல கிரகம் அமர்ந்தது எந்த நட்சத்திரத்துல, எந்த டிகிரியில, ஆஹ் என்ன சாரம் வாங்கியிருக்கு, அதோடைய பார்வைகள் எப்படி இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் அந்த கிரகத்தை பார்வை செய்யுது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நம்ம இந்த ஜாதகத்துல நம்ம தெளிவா பார்க்கணும். பார்த்தா தான் அந்த பலாபலனை எடுத்து நம்ம சொல்ல முடியும், அதுக்கு தீர்வும் நம்ம சொல்ல முடியும். அப்போ இறைவன் ஒரு ஹாரோஸ்கோப்ல சொல்லியிருக்க விஷயத்த வந்து அவ்வளவு சீக்கிரமா யாரும் மாத்திட முடியாது. அதை மாத்தணும்னா அவர் நினைச்சா தான் முடியும். இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு ஜாதகர் ஒரு ஜோதிடர்கிட்ட வந்து அவங்க போய் பார்க்குறாங்க, ஒரு ஜோதிடர் வந்து அவருக்கு தீர்வு சொல்ல தீர்வு சொல்லணுங்கிற விதி இருந்தால் மட்டும்தான் அவர் தீர்வே சொல்ல முடியும். இவங்களும் அவரை நாடி போவாங்க, அந்த ஜா அந்த ஜோதிடரை நாடி போவாங்க. அப்படி நமக்கு நல்ல காலங்கள் நல்ல நேரங்கள் இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நம்ம இருக்கக்கூடிய கர்ம வினைகளை நம்ம முடிந்த அளவுக்கு நம்ம வந்து ஆஹ் குறைச்சிக்கணும். குறைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத நான்கு யுகங்கள்லையும் ஒவ்வொரு யுகங்களுக்கும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு யுகங்களிலும் என்னென்ன ஆஹ் செஞ்சா கர்மா தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கலியுகத்துல வந்து கர்மாவை தீர்க்கிறதுக்கு என்ன எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த கர்மா தீருங்கிறதையும் சொல்லியிருக்குது. அப்போ ஆஹ் சொல்லி வச்சிருக்கிறாரு. அப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம மாமுனிகள் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் ஓலைச்சுவடிகள்லையும் எழுதிய கல்வெட்டுகள்லையும் வந்து அதை எழுதி வச்சிருக்கிறாங்க. பிற்கால மக்களுக்கு அது வந்து பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் குறித்து வைத்து சென்றுள்ளார்கள். ஆகையினால அந்த அதை ஃபாலோ பண்ணிட்டா இப்போ நம்ம ஆஹ் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம பலாபலன்களை இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு ஜோதிடத்துறையே பார்த்தீங்கன்னா கலியுகத்துக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுனாலதான் முருகப்பெருமான் அகத்தியரிடம் சொல்லி, அகத்தியர் அவருடைய குருமார்களுக்கு சொல்லி, குருமார்கள் வழி வழியாக அப்படி ஒருடைய குருமார்கள் வழி வழியாக வந்தது அந்த ஜோதிடம். அப்போ சிவபெருமான் தாயாரிடம், தாயார் முருகப்பெருமானிடமும், முருகப்பெருமான் அகத்தியர் வசமும் சொல்லி, அகத்தியர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அந்த ஜோதிட கலையை சொல்லி, அந்த ஜோதிட கலை ஆஹ் ஒவ்வொரு குருமார்கள் வழியாக ஒவ்வொருத்தருக்கும் சென்று இப்போ பயனடைஞ்சிட்டு இருக்குது. அப்போ அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இறைவன் தீர்மானிக்கிற எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா இறைவன் தீர்மானிக்கிறது. அப்போ இறைவன் வந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா மட்டும்தான் வந்து அந்த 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 அதுக்குண்டான பலாபலன்களை நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க இந்த ஜாதகருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து இன்டிமேஷன் இன்டிமேஷன் கொடுத்துருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், நீங்க இப்படி பண்ணுங்க, இது எந்த மாதிரி ஒரு சூழல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்டிமேஷன் கொடுக்குறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு இப்போ துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கு. துலாம் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கு. அப்போ இந்த செவ்வாய் எந்த மாதிரியான விளைவுகளை இந்த ஜாதகருக்கு கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். நம்ம எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு பார்த்து காலபுருஷனுக்கு எந்த இடத்துல அமர்ந்திருக்குங்கிறதை நம்ம பார்க்கணும். பார்த்தா தான் வந்து ஆஹ் இந்த ஜாதகருக்கு உண்டான ஆஹ் இந்த பலாபலன்கள் நம்ம சொல்ல முடியும். அப்போ துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னாக்க கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம். அப்போ அந்த புரட்டாதி நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு சிம்பிள்ஸ் இருக்குது, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு மிருகம் இருக்கு, ஒவ்வொரு விருட்சம் இருக்கு, ஒரு பறவை இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சோம்னா தான் பலாபலன்களை நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ இந்த புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கத்தி பிறந்த நட்சத்திரம் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கத்தி பிறந்த நட்சத்திரம் தான் வாள், கத்தி. அதனுடைய சிம்பிளே பார்த்தீங்கன்னா வாள் கத்தி, அதுதான். அப்போ வாள் பிறந்த நட்சத்திரம் தான் வாள்னா அரசர்மார்கள்லாம் வச்சிருக்கக்கூடிய மன்னர்கள் மன்னர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த வாள், இந்த கத்தி உரை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த உரைக்குள்ள கத்தி வச்சிருப்பாங்க இல்லையா, அப்போ சின்ன கத்தி சொருகிருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள கத்திகள் பிறந்த நட்சத்திரம் தான் வந்து புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரத்தை கத்தி மட்டும் சொல்ல முடியாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. மாம்பழம் அந்த மாதிரி விஷயங்களை நிறைய சொல்லலாம். குபேரனுடைய நட்சத்திரம் அந்த மாதிரி வந்து புரட்டாதி நட்சத்திரத்தை குறித்து எடுத்துக்கிட்டோம்னாக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம அந்த படிச்சோம்னா தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான், படித்து தெரிந்து கொண்டால் மட்டுமே நம்ம பலாபலன்களை சொல்ல முடியும். அப்போ இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தது பிறந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தது கத்தி. அப்போ காலபுருஷன் ரெண்டாம் இடம் போது பேச்சு, இது நினைக்கும் இடம் பேசும் இடம் சொல்லியிருக்கிறேன். அப்போ இது பேசக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால வாய் வார்த்தைகளினால் வாய் வார்த்தைகளினால் பேசி குடும்பத்துக்குள்ள ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், இது நினைக்கும் இடம், இது பேசும் இடம், இது சுயஸ்தானம், இது குடும்பஸ்தானம். காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானங்கிற பேசி இவங்க ஒருவருக்கு கணவன் மனைவி இடையிலே ஒருவருக்கு ஒருவருக்கு இடையில் சண்டை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்க, இந்த சின்ன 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 கத்திகள், வீட்டில் இருக்கக்கூடிய கத்திகளை வச்சு அவங்க வந்து கையை வெட்டிக்கிறது, அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய அவங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதை நம்ம இந்த ஜாதகர் வந்து ஜோதி இந்த ஜாதகர் வந்து ஆஹ் அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பை காமிச்ச உடனே நம்ம கேட்ட விஷயம் அதுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்களும் நடந்துட்டு இருந்ததா, நடக்குதா, ரத்தத்தினால் காயம் ஏற்படக்கூடிய, ரத்தத்தினால் காயங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நடக்குதா, நடந்திருக்கா அப்படின்னு நம்ம கேட்டது. அப்ப நடந்திருக்காங்கன்னா ஆமா, இந்த மாதிரி காலகட்டம். அப்ப அதுக்கு நம்ம பரிகாரம் சொல்றோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஆஹ் எந்த மாதிரியான விஷயங்களுக்கு காரகத்துவம் வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் உறுப்புகள்ல ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செவ்வாய் காரகத்துவம் வைக்கிறார். ரொம்ப ஆக்ரோஷமானது, ரொம்ப ஆக்ரோஷமான கோபம், சட்டுன்னு கோபப்படக்கூடியது, ரொம்ப டெம்டேஷன் ஆகுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. கோவப்படக்கூடிய ஆட்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய நட்சத்திரம். அப்போ இதை நம்ம தெரிஞ்சாதான் வந்து இந்த கத்திக்கும் இந்த ரத்தத்துக்கும் சம்மந்தப்படுத்த முடியும். அப்போ எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கத்தினால் அடிக்கடி உங்களுக்கு வந்து இந்த சண்டை போட்டு அடிக்கடி அடிக்கடி சண்டை போட்டு கத்தியை தூக்கி கையாத்துக்கிறது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி நடக்குது. நடக்கும்போது நம்ம அதை கேட்கறோம், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்டால் ஆமாங்கிறாங்க. அப்போ எட்டாம் இடத்துல ச அந்த விஷயங்கள் வந்து அடிக்கடி வாய் தகராறு, குடும்பத்துக்குள்ள சண்டை நிகழ்வுகள்லாம் ஏற்பட்டு நடக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ஹாரஸ்கோப்லேயே இருக்குது. அப்போ அதை வச்சு நம்ம அவங்க கேட்குறோம், அவங்களும் சரிதான் நீங்க சொல்ற சரிதாங்க ஐயா, அந்த சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான பரிகாரங்களை நம்ம ஆலய ஆலயம் ஆஹ் மூலமாக ஒரு ஆலயங்களில் போய் வணங்கும் போது அந்த தாக்கங்கள் குறையுது. அப்போ நம்ம வந்து ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரத்த தானம் அந்த மாதிரி வந்து ரத்த தானம் செய்ய சொல்கிறோம். ஏன்னா ரத்தம் வந்து நம்ம உடம்புல இருந்து வெளியில போகணும்னா தான் அந்த குறிப்பிட்ட கால நேரங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த விஷயம் நடக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் ரத்த தானம் செய்யலாம். அப்போ ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அவங்கள வந்து அதிகம் கவனம் செலுத்த சொல்லலாம். அப்படிங்கும்போது ரத்தம் யாருக்காவது தேவைப்படுதுங்கும் போது அவங்களுக்காக வேண்டி அந்த சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பரிகாரமா அவங்களுக்கு சொல்றோம். அப்போ அதை செய்யறதுனால இப்போ அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்க விடுபட்டு நல்லபடி இருக்கிறாங்க. நல்லபடியா அந்த ஜாதகர் இப்போ நல்லா இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பரிகாரம் சொல்லும் போது அவங்களுடைய ஹாரஸ்கோப்ல எந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சொல்லலாம். அப்போ இந்த ஜாதகருக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் அதற்கு மேட்சான ஜாதகத்தை தான் நம்ம இதுல கொண்டு இணைக்கணும். அப்பதான் செவ்வாயினுடைய தாக்கம் குறையும். அப்ப எட்டாம் இடத்துல நாலாம் இடத்துல இருக்க நாலாம் இடத்துல சாரி எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா அந்த செவ்வாய் தோஷத்திற்கு இணையான ஜாதகர்களை நம்ம அதுல இணைக்கணும். இணைச்சா மட்டும்தான் வந்து இந்த ஜாதகருக்கு அடிக்கடி இந்த தகராறுகள் வராம இருக்கும். அப்போ அந்த ஜாதகம் பார்த்து ஒருத்தரை வந்து நம்ம வந்து மனம் முடிக்கும் போது அப்போ வந்து நம்ம செவ்வாய் தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சா அந்த செவ்வாய் தோஷத்துக்கு இணையான ஜாதகங்களை பார்த்து தான் நம்ம மனம் முடிக்க மனம் முடிச்சு வைக்கணும். அப்பதான் அந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்குங்கிறத இதன் மூலமா சொல்றேன். அப்போ செவ்வாய் செவ்வாய் தோஷம் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறதான் இப்போ இந்த ஜாதகருக்கு இப்படி கொடுக்குது. இது மாதிரியான ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கும்போதும் பலாபலன்களை நம்ம வந்து அதற்கு தகுந்தாற் போல் எந்த இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கோ அப்போ நாலு நாலு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டுங்கும் போது ஒவ்வொரு இடங்களுக்கும் அந்த செவ்வாய் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறது அந்த ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்ச பலாபலன் சொல்லும்போது ஆஹ் அவங்களுக்கும் அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும் என்பதை நான் இதன் மூலமா தெரியப்படுத்துகிறேன். வாழ்க வளமுடன்.
இந்த யூடியூப் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்டுகள் இருந்துச்சுன்னா வரவேற்கத்தக்க கமெண்டுகளை சொல்லுங்க. திருத்தக்கூடிய விஷயங்களை திருத்திக்கலாம். வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் Sankara Narayana Astro Researchலேருந்து சசிகுமரன். வணக்கம்.